ராமர் இந்த பூமியில் அவதரித்த நாளைத்தான் ராமநவமியாக கொண்டாடி வருகின்றோம். இந்த நாளில் ராமர் வழிபாடு செய்வது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு அனுமன் வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அனுமன் ராமருடைய அதிதீவிர பக்தன். அனுமனை வழிபாடு செய்தால் பல மடங்கு மன உறுதி கிடைக்கும், தோல்வியை எதிர்கொள்ளும் சக்தி கிடைக்கும். நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அது வெற்றி பெறும். ஏனென்றால் ஹனுமனுடைய அகராதியில் தோல்வி என்பதே கிடையாது. காரணம், ஹனுமன் ராமன் பக்தன். ராமனும் ஹனுமனும் வேறு வேறு அல்ல, இருவரும் ஒருவருக்குள் ஒருவர் கலந்துதான் இருக்கிறார்கள். இன்றைய தினம் எளிமையான முறையில் ஹனுமன் வழிபாட்டை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த இடத்தில் ராமநாமம் ஒலித்தாலும் அதை கேட்க ஹனுமன் வந்து அமர்ந்து கொள்வாராம். இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு பக்கத்தில் ஒரு மனைப்பலகையை காலியாக வையுங்கள். நீங்கள் சொல்லும் ராமநாமத்தை கேட்க அந்த ஹனுமன் உங்களுக்கு பக்கத்தில் வந்து அமர்ந்து கொள்வார். இன்றைய தினம் வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து ராமநவமி வழிபாடு செய்யுங்கள். 3 வெற்றிலை வாங்கி கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் 3 வெற்றிலை போதும். அதிகபட்சம் உங்களுக்கு 11, 21, 51 எத்தனை வெற்றிலை வாங்கினாலும் தவறு கிடையாது. கொஞ்சம் செந்தூரம் வாங்கி கொள்ளுங்கள். வெற்றிலையின் மேலே செந்தூரத்தை தொட்டு ஸ்ரீ ராம ஜெயம் மந்திரத்தை எழுத வேண்டும். ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஹனுமன் இருக்கையில் ஏது பயம். 3 வெற்றிலைகளில் இந்த மந்திரத்தை எழுதி சுருட்டி மாலையாக கட்டி வீட்டில் இருக்கும் ஹனுமனின் திருவுருவ படத்திற்கு போடலாம். ராமர் பட்டாபிஷேக படத்திற்கும் போடலாம். எதுவுமே இல்லை என்றால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஹனுமன் சன்னிதானம் இருக்கும் கோவிலுக்கு கொண்டு போய் இந்த மாலையை போட்டுவிட்டு வரவும். 3 வெற்றிலைக்கு மேல் எத்தனை வெற்றிலையில் இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதுகிறீர்களோ அவ்வளவு ஹனுமனின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் தோல்வி மட்டுமே இருக்கிறது, வெற்றியை காணவே முடியவில்லை என்று துவண்டு போய் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு வரப்பிரசாதம். உங்களுக்கு நேரம் இல்லை, அவசர அவசரமான இந்த உலகத்தில் அவசர அவசரமாக ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் எங்களுக்கும் அனுமன் ஆசை பெற ஆசையாகத்தான் இருக்கிறது. என்ன செய்வது? இன்று குளித்து முடித்துவிட்டு கண்களை மூடி ராமா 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 ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை மனதார உச்சரித்தாலே போதும். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஹனுமன் ஓடோடி வருவார். உங்களுடைய வீட்டில் இருக்கும் துன்பங்கள் தீரும். அதுவும் உடனடியாக இன்றே ஒரு முடிவுக்கு வரும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு கொடுக்கக்கூடிய கடவுள் அந்த ராமபிரான். இந்த நாளில் ராமனை நினைத்து நம்முடைய வீட்டில் இந்த ஒரு பொருளை வாங்கி வைத்து ராமா ராமா ராமத்தை சொல்லி அந்த பொருளுக்கு மேலே 2 பூக்களை போட்டாலே போதும், உங்களுடைய துன்பங்கள் தீர்ந்துவிடும்.
அத்தகைய பொருள்தான் சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டம் இன்று படித்தால் பெரும் புண்ணியம். ஒரு சுந்தரகாண்ட புத்தகத்தை வாங்கி பூஜை அறையில் வைத்து அதற்கு மேலே 2 பூக்களை போட்டு ராமா ராமா என்று சொன்னால் மேலும் மேலும் புண்ணியம் வந்து சேரும், பித்ருதோஷம் நீங்கும். ராமருடைய பட்டாபிஷேக காட்சியை உங்கள் கண்முன்னே கொண்டு வாருங்கள். ராமருக்கு தேவர்களும் ரிஷிகளும் வானர சேனைகரும் மாத்தியதை உங்கள் கண்முன்னே கொண்டு வாருங்கள். இன்று யாரெல்லாம் இந்த ராமர் பட்டாபிஷேக படத்தை பார்க்கிறார்களோ அவர்கள் வீட்டில் செல்வங்களும் சந்தோஷமும் மன நிம்மதியும் பெருகும் என்ற அனைவரும் ஆசீர்வாதத்தை வழங்கியுள்ளார்கள். இந்திரன், சுக்ரீவர், ஹனுமன், லட்சுமி, சிவன், பார்வதி, விநாயகர், 30 முக்கோடி தேவர்களும் இப்படி அனைவரும் இந்த ராமர் பட்டாபிஷேகம் காட்சியை கண்டு மகிழ்ந்து வாழ்ந்து தெரிவித்த நேரம்தான் இது. இந்த காட்சியை நாமும் இன்று மனதிற்குள் கொண்டு வந்து நிறுத்தி சந்தோஷமாக ராமரை வழிபாடு செய்தால் நமக்கு பொன் பொருள் சேரும், வீட்டில் சுபிட்சம் நிலவும் என்பதுதான் இதற்கு பின்னால் மறைந்திருக்கும் உண்மை. முடிந்தால் இன்று 4 பேருக்கு நீர்மோர் வாங்கி தானம் கொடுங்கள், பெரும் புண்ணியம் கிடைக்கும். சுந்தரகாண்டத்தை வீட்டில் பூஜை அறையில்தான் வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அழகாக புத்தகம் அடுக்கி வைக்கும் அலமாரியில் வைத்து விடலாம். நேரம் கிடைக்கும் போது அந்த புத்தகத்தை எடுத்து 2 பக்கம் படியுங்கள். ராமா ராமா என்ற வார்த்தையை சொல்லுங்கள். அன்றைக்கான பிரச்சனை அன்றே தீரும். இது நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த பரிகாரத்தை நீங்கள் பின்பற்றி பலன் பெறலாம். இன்றைய தினம் ராமர் வழிபாடு செய்தால் பித்ருதோஷம் நீங்கும் என்று சொன்னீர்களே, அது எப்படி என்று கேட்கிறீர்களா? ராமருக்கும் பித்ருதோஷம் விலகுவதற்கு என்ன சம்பந்தம்? ராமபிரான் பித்ருகளுக்கு செய்யக்கூடிய கடமைகளை எல்லாம் தவறாமல் செய்து விடுவார். ஆகவே இன்றைய தினம் அவரை நாம் வழிபாடு செய்தால் சூழ்நிலை காரணமாக நம்முடைய பித்ருக்களை வழிபடாமல் விட்ட கணக்குகளை அவர் சரி பண்ணி விடுவார். நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை மேற்கொண்டு ராமபிரானின் அருளை பெறலாம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.